வாசியுங்கள். ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையிலிருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார். அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. அல்லேலூயா. தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நோவாவையும் பேழையையும் பேழைக்குள்ளிருந்த சகல நாட்டு மிருகங்கள் காட்டு மிருகங்களையும் கர்த்தர் என்ன செய்தாராம்? நினைத்தருளினார். நாம் கர்த்தரை நினைத்து மகிமைப்படுத்தினா அவர் நம்மை நினைப்பார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். மனிதனை கர்த்தர் மண்ணென்று என்ன செய்கிறாராம்? நினைவு கூறுகிறார். ஆனால் நோவாவையும் பேழையையும் கர்த்தர் நினைத்தருளினார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இந்த கடைசி நாட்களிலே நோவாவின் நாட்களிலே நடந்தது போல மனுஷகுமாரன் வரும் நாட்களில் என்ன செய்யுமா? நடக்குமாம். அப்படி என்றால் ஸ்தோத்திரம், மனுஷகுமாரன் வருகின்ற நாட்களிலே நோவாவை போல ஒரு சிலரை கர்த்தர் இந்த இடத்துல எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. நோவா தன் காலத்தில் நீதிமானாயிருந்தான், தேவனிடத்திலிருந்து கிருப பெற்றவனாயிருந்தான், தேவ சத்தம் கேட்கிறவனாயிருந்தான். அல்லேலூயா. அது மட்டுமல்ல, கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் என்ன செய்தானாம்? செய்து முடித்தான். ஸ்தோத்திரம். அதனால தான் நோவாவையும் பேழையையும் கர்த்தர் நினைவு கூர்ந்தார். அல்லேலூயா. நல்ல சாட்சிகளை நம்ம கேட்டுக்கொண்டிருந்தோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நான் கேட்ட அல்லேலூயா வந்திருந்ததிலிருந்து உணர்ந்த சாட்சியில நல்ல சாட்சி, தகப்பனும் மகனும் ஒப்புரவான சாட்சி. அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. ஸ்தோத்திரம். எத்தனையோ வீட்டில் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் என்ன இல்லை? ஐக்கியம் இல்லை. ஸ்தோத்திரம். உங்கள் பாஸ்டராவது கடினமாக பேசியிருக்கிறாரு. என் அப்பா என்ன பார்த்து நீ எனக்கு மவனே இல்லை அப்படின்னாரு. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட என்னையும் கர்த்தர் ஊழியத்தில் இன்னைக்கு அவருக்கு பின்னாடி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவாகிய தேவன் அவனை என்ன செய்வாரா? கனம் பண்ணுவார். ஸ்தோத்திரம். giftson கர்த்தர் ஒன்பதாவது ஒன்பதாம் கிளாஸில் படித்த பொழுது கொடுத்த அந்த தரிசனத்துக்கு எப்பம் கீழ்ப்படிந்தானோ அப்பமே கர்த்தர் அவனை நினைவு கூர்ந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. இன்னைக்கு யாராவது தேவ கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாம இருக்கிறீங்கன்னா இன்னைக்கு கீழ்ப்படிய விட்டு கொடுங்க, உங்களை கர்த்தர் நினைவு கூறுவார். அல்லேலூயா. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நாள் சோத்திரம். பேழை எங்க மிதக்குது?
தண்ணீரில் மிதக்கிறது. சோத்திரம், அல்லேலூயா. அவனை கர்த்தர் பாதுகாப்பாக தான் வைக்கிறார். சோத்திரம். ஆனாலும் வாழ்க்கை சரியில்லை. எப்படி சரியில்லை? சோத்திரம். நூற்றி ஐம்பது நாள் ஒரு பேழைக்குள்ள. நம்ம எத்தனை நாள் லாக்டவுனில் இருந்தோம்? சோத்திரம். காலமை எழும்புறதும் ஒரே முகத்தை பார்க்கணும். அல்லேலூயா. வெளியில் என்ன செய்ய முடியாது? போக முடியாது. ஆனால் பாதுகாப்பு தான். அல்லேலூயா, சோத்திரம். ஆனால் இப்போ கர்த்தர் நினைச்ச உடனே கர்த்தர் செய்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? தேசத்துல கர்த்தர் காற்றை வீச பண்ணினார். அல்லேலூயா, சோத்திரம். அவன் பாதுகாப்பாக தான் இருந்தான். ஆனா கர்த்தர் நினைத்ததும் ஒரு காற்றை கர்த்தர் வீச பண்ணினார். இந்த ஆண்டுல உங்க சபையில கர்த்தர் ஒரு காற்றை வீச பண்ணுவாராக. ஒரு பரிசுத்தாவியின் காற்றை கர்த்தர் வீச பண்ணுவாராக. அந்த காற்று வீசின உடனே நாலு காரியம் நடந்தது. அல்லேலூயா. பைபிள்ல கிட்டத்தட்ட பன்னெண்டு விதமான காற்று இருக்கு. சோத்திரம். அந்த காற்று வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வாயிலிருந்து காற்று என்ன செய்யப்படுகிறதா? புறப்படுகிறது. சோத்திரம். அவர் ஊதுன உடனே ஆதாம் யாரா மாறினானாம்? ஜீவாத்மாவாய் மாறினானா. அல்லேலூயா. இந்த வருஷம் அப்படிப்பட்ட ஒரு காற்றை கர்த்தர் வீச பண்ணுவாராக. கரங்களை உயர்த்தி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமே. சோத்திரம். அந்த காற்று வீசின உடனே நாலு காரியம் நடந்தது. ஒன்று, ஜலம் என்ன செய்தது? அமர்ந்தது. அல்லேலூயா. எந்த ஜலம்? சோத்திரம். இது கொஞ்சம் வித்தியாசமான ஜலம். ஏதேன் தோட்டத்திலையும் நாலு நதி இருந்து அந்த நதி போகிற இடம் எல்லாம் என்ன விளைஞ்சுது? பொண்ணு விளைஞ்சுது. ஆனா இந்த வெள்ளம் வந்த உடனே ஜனம் எல்லாம் என்ன செய்தார்கள்? மாண்டு போனார்கள், நிக்கிரகம் செய்யப்பட்டார்கள். சோத்திரம். ஜனங்களை தத்தளிக்க பண்ணின இந்த ஜலம். அல்லேலூயா, சோத்திரம். அல்லேலூயா. இந்த வருடத்துல கர்த்தர் உங்களை நினைக்குமோ, அல்லேலூயா, போன வருடத்துல தத்தளிக்க பண்ணின, நிக்கிரகம் பண்ணுவேன் என்று சொல்லி, உங்களை அழிப்பேன் என்று சொல்லி புறப்பட்டு வந்த பாதாள ஜலத்தின் வாசல்களை கர்த்தர் அழித்து போட்டு, அல்லேலூயா, அதை கர்த்தர் அமர பண்ணுவார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. அந்த ஜலத்தை அமர பண்ணுவார். அல்லேலூயா. இது என்ன ஜலம்? வாசிங்க ரெண்டாம் வசனத்தில், ஆழத்தின் ஊற்று கண்களும் வானத்தின் மதகுகளும். சோத்திரம். ஆழத்தின் ஊற்று கண்கள் என்னது? பாதாள வல்லமை. அல்லேலூயா, சோத்திரம். எல்லா ஊற்றும் நல்ல ஊற்றுன்னு என்ன செய்யப்படாது? நினைக்கப்படாது. பைபிள்ல நிறைய நல்ல ஊற்றுண்டு. கர்த்தரை விசுவாசிக்கிறவனுடைய இருதயத்திலிருந்து என்ன புறப்படுமாம்? ஜீவ நதிகள் புறப்படும். இது ஜீவ நதி அல்ல, இது ஜனத்தை தத்தளிக்க பண்ணின நதி. அல்லேலூயா. ஜனங்களை சங்கரிக்க பண்ணின நதி. நீங்க அதெல்லாம் தெளிவா வாசிக்கணும்னா ஆறாம் ஏழாம் அதிகாரத்துல அழகாக இருக்க பதினெட்டாம் வசனம் வாசிங்க. ம் ஜலம் பெருவெள்ளமாகி மிகவும் பெருகிட்டு பேழையானது ஜலத்தின் மேல் மிதந்து கொண்டிருந்தது. மேல் மிகவும் அதிகமாய் பெருகினதினால் முதல்ல இது என்ன செய்ய தெரியுமா? வானத்தில் எங்கும் உள்ள உயர்ந்த மலைகளை எல்லாம் இது என்ன செய்து விட்டது? மூடிவிட்டது. சோத்திரம். ரெண்டாவது என்ன செய்கிறது? இருபத்தி ஒன்னாம் வசனத்தை வாசிங்க. அப்பொழுது மாம்ச ஜந்துக்களாகிய பறவைகளும் நாட்டு மிருகங்களும் காட்டு மிருகங்களும் பூமியின் மேல் ஊறும் பிராணிகள் யாவும் எல்லா நர ஜீவன்களும் பூமியின் மேல் சஞ்சரிக்கிறவைகள் யாவும் என்ன செய்ததா? மாண்டு போயின. அப்ப இந்த ஜலம் என்ன செய்தது? சோத்திரம், உயர்ந்த இடத்தை மூடுது, ஜனத்தை மாண்டு போக பண்ணுனது. அல்லேலூயா. சோத்திரம். கர்த்தர் நினைச்ச உடனே செய்த, நோவாவை நினைத்த உடனே காற்றை வீச பண்ணினார். காற்று முதல்ல செய்த வேலை என்ன தெரியுமா? ஜனத்தை மாண்டு போக பண்ணுகிற அல்லேலூயா அந்த மதகுகளை அமைதல் படுத்துச்சு. அல்லேலூயா. சோத்திரம். அல்லேலூயா. இதுவரை உங்களை நிக்கிரகம் பண்ண, அழிக்க, மாண்டு போக பண்ண எழும்பி வந்த அலைகளை, காற்றுகளை, அல்லேலூயா, மதகுகளை, வானத்தின் ஊற்றுக்கண்களை கத்தர் அடைத்து போட்டு அதை கத்தர் அமைதல் படுத்துவார். அல்லேலூயா. அமைதல் படுத்திட்டு இனி ஒரு நதியை தருவார். அதான் எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நதி போகிற இடமெல்லாம் என்ன உண்டா? ஆரோக்கியம் உண்டு, ஜீவன் உண்டு. இலைகள் என்ன செய்யாதா? கெடாது. கனிகள் என்ன செய்யாது? கெட்டு போகாது. சோத்திரம். அப்படிப்பட்ட ஒரு ஜீவ நதி அண்டை கர்த்தர் நம்மை நடத்த போகிறார். அல்லேலூயா. சோத்திரம். நல்ல நதி அண்டை, நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல, தன் காலத்தில் கனி தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல. சோத்திரம். நம்மை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்னா முதல்ல பாதாள ஊற்று கண்களை கர்த்தர் அமர்த்தணும். அல்லேலூயா. இது என்ன ஊற்றுக்கண்ணு? பாதாள ஊற்றுக்கண்ணு. இதை கர்த்தர் என்ன செய்யணும்? அமர்த்தணும். வானமண்டல அந்தகார கிரியைகளை கர்த்தர் என்ன செய்யணும்? அமர்த்தணும். கர்த்தர் எழும்பி சொல்லணும், காற்றே கடலே அமைதலாயிரு. அல்லேலூயா. நமக்கு விரோதமாய், ஊழியத்துக்கு விரோதமாய் எழும்புகிற அலைகளையும் காற்றுகளையும் மதகுகளையும் அல்லேலூயா இந்த வருடத்துல கர்த்தர் அமைதல் படுத்துவார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. ரெண்டாவது கர்த்தர் என்ன செய்வாருன்னா, சோத்திரம், ஐந்தாம் வசனம் வாசிங்க. எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். பத்தாம் மாதம் பத்தாம் மாதம் முதல் தேதியிலே இரண்டாவது என்ன காணப்பட்டது? மலை சிகரங்கள் காணப்பட்டது. அல்லேலூயா. கர்த்தருடைய காற்று வீசினா சோத்திரம், முதலாவது ஜலத்தை அமர்த்துவார், இரண்டாவது மலை சிகரத்தை காட்டி தருவார். அல்லேலூயா. யாரும் எட்டாத உயரத்தில் இந்த வருஷம் கர்த்தர் உங்களை கொண்டு போவார். அல்லேலூயா. சோத்திரம். அரராத்து மலைக்கு நோவாவையும் பேழையும் கர்த்தர் கொண்டு போனது போல கர்த்தர் நம்மை நினைத்தா கர்த்தருடைய காற்று நம்ம மேல வீசினா. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சில மலை சிகரங்களை காண போறீங்க. ஹல்லேலூயா. இந்த வருடம் சிலர் உயர்ந்த இடத்துல கர்த்தர் கொண்டு வர போகிறார். உன்னதமான இடத்துல கர்த்தர் கொண்டு வர போகிறார். ஹல்லேலூயா. உன்னதத்தின் ஆசீர்வாதத்தினால் நம்மை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. உயர்ந்த சிகரத்தை பார்க்கிறான். இப்ப யாரு பார்க்கிறது? சோத்திரம். ஜலம் முழுவதும் நிரம்பின இடத்துல, சிகரங்களே வெளிப்படாத இடத்துல சிகரம் வெளிப்பட்டது. அல்லேலூயா. எத்தனை பேர் ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் போயிருக்கிறீங்க? அல்லேலூயா. சோத்திரம். மலையில போய் நிற்குமா திடீர்னு என்ன வரும்? மேகம் வரும். அந்த மேகம் மாறணும்னா சோத்திரம், அந்த மேகம் வரும்போது ஒண்ணு என்ன செய்யாது? தெரியாது. சோத்திரம். ஆனா ஒரு காற்று வீசினா அப்படியே சிகரம் தெரியும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வருடம் ஒரு காற்று வீச போகிறது. அல்லேலூயா. உங்களுடைய சிகரத்தை சிகரத்தை வெளிப்படுத்துகிற காற்று, மறைந்து கிடக்கிற பட்டணங்களை வெளியாக்குற காற்று, அல்லேலூயா, குன்றின் மேல் வைக்கப்பட்ட பட்டணங்களை வெளியாக்குற ஒரு காற்று வருமோ உங்களுக்குரிய சிகரத்தை கர்த்தர் உங்களுக்கு காட்டி தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. உன்னதத்திலிருந்து சில ஆசீர்வாதத்தை கர்த்தர் தரப்போகிறார். அல்லேலூயா. சோத்திரம். மூன்றாவது சோத்திரம், கர்த்தர் அந்த காற்று வீசின உடனே என்ன நடக்கிறது? சோத்திரம், ஜலம் அமர்ந்தது முதலாவது, இரண்டாவது மலை சிகரங்கள் என்ன செய்யப்பட்டது? காணப்பட்டது. மூன்றாவது சில அடையாளத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா. சோத்திரம். என்ன அடையாளம்? ரெண்டு பறவைகளாயில பயன்படுத்துகிறார் நோவா. ஒன்று யாரு? காக்கை, இன்னொன்னு புறா. சோத்திரம். காக்க போக்கும் வரத்துமா இருக்கு, போக்கும் வரத்துமா இருக்கு, அதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. சோத்திரம். ரெண்டாவது ஒன்ன விடுகிறான், அதுதான் புறா. அல்லேலூயா. இந்த புறா என்ன செய்ய தெரியுமா? முதல்ல போயிட்டு இடம் இல்லாதனால என்ன செய்யுது? திரும்பி வந்து. ஆனா ரெண்டாவது போயிட்டு வரும்போ என்ன கொண்டு வந்தது? வாசிங்க பதினொன்னாம் வசனம். ம் அந்த புறா அவனிடத்தில் வந்து சேர்ந்தது. இதோ அது கொத்தி கொண்டு வந்த ஒலி ஒருவ மரத்தின் இலை அதன் வாயில் இருந்தது. அல்லேலூயா. இந்த வருடம் சில ஒலிவ மர ஆசீர்வாதங்களை கர்த்தர் தரப்போகிறார். அல்லேலூயா. இந்த ஒலிவ மரத்துக்கு ஒரு சுபாவம் உண்டு, எவ்வளவு வெள்ளப்பெருக்கு வந்தாலும் அது அழியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரம். எவ்வளவு வெள்ளப்பெருக்கு வரட்டும், அல்லேலூயா, சோத்திரம். எல்லா புல்லு பூண்டு என்ன செய்யும்? அவிஞ்சு போகும். ஆனா ஒலிவ மரம் அவியாது. அல்லேலூயா, சோத்திரம். மழை அல்லேலூயா நின்றது, ஜலம் அமர்ந்தது, செகரம் தெரியுது. செகரத்தில் எல்லா செடியும் ஆண்டு போவோம், ஒரு செடி மட்டும் முளைச்சிருக்கு. அல்லேலூயா. அதுதான் ஒலிவ மரம். ஒலிவ மரத்துக்கு இன்னொரு பேரு அபிஷேகம். அல்லேலூயா, அல்லேலூயா. பச்சையான ஒலிவ மரம் போல கர்த்தர் உங்களை மாற்ற போகிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. பச்சையான ஒலிவ மரத்தின் அபிஷேகத்தின் வல்லமையை கர்த்தர் தருவார். ஒரு காற்று வீசினா அபிஷேகம் தான வெளிப்படும். அல்லேலூயா. ஒரு காற்று வீசினா மலை சிகரங்கள் தானாய் தென்படும். ஒரு காற்று வீசினா அந்தகாரம் அல்லேலூயா நதிகளை கர்த்தர் அமர்த்துவார். அல்லேலூயா. நான்காவது என்ன நடக்கிறது வாசிங்க, எட்டாம் அதிகாரம் சோத்திரம். அதே எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேலே தகன பலிகளாக பலியிட்டான். அல்லேலூயா. கர்த்தர் நோவாவின் மேல ஒரு காற்றை அனுப்பின உடனே சோத்திரம், முதல்ல அவனை சோத்திரம் அழிக்க பார்த்த அந்த நதிகளை இல்லை என்றால் அந்த ஊற்றுகளை கர்த்தர் அமர்த்துகிறார். இரண்டாவது மலை சிகரத்தை காட்டி கொடுக்கிறார். மூன்றாவது புறாவிலிருந்து சில அபிஷேகம் இல்லை என்றால் ஒலிவ மரத்தின் அபிஷேகத்தை கொடுக்கிறார். நான்காவது பலிபீடம் கட்ட வைக்கிறார். அல்லேலூயா. சோத்திரம். என்ன கட்ட வைக்கிறாரு? பலிபீடம். சோத்திரம். இன்னைக்கு சோத்திரம் பண்ணிட்டு அப்படியே போயிடக்கூடாது. சோத்திரம். ஒவ்வொரு நாளும் வீட்டில் பலிபீடம் கட்டணும். அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா. நோவா எப்படி பலிபீடம் கட்டினானா? சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலியாக பலியிட்டான். அல்லேலூயா. வசனம் சொல்லுது, கர்த்தர் அதை எப்படி ஏற்றுக்கொண்டாரா? சுகந்த வாசனையாய் ஏற்றுக்கொண்டார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா. உங்க ஆராதனை எப்படி இருக்கணும்? சுகந்த வாசனையா இருக்கணும். அல்லேலூயா.
சோத்திரம். பலிபீடங்களை குறித்து நீங்க லேவியராகமத்தில் போய் வாசிங்க. சோத்திரம். ஏழு விதமான பலிகள் உண்டு. குற்ற நிவாரண பலி, பாவ நிவாரண பலி, போஜன பலி, சமாதான பலி, தகன பலி. சோத்திரம். ஏகப்பட்ட பலிகள் இருக்கிறது. அந்த பலிகளை செலுத்தணும்னா சோத்திரம் எப்படி செலுத்தணும்னு சொல்லிட்டு ஆசரிப்பு கூடாரத்தில் கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. சோத்திரம். மாம்சம் என்ன செய்யப்படணும்? துண்டு துண்டா என்ன செய்யப்படணும்? வெட்டப்படணும். முதல்ல என்ன செய்யணும்? ஆட்டுக்கு தோல் என்ன செய்யணும்? உரிக்கப்படணும். சோத்திரம். அல்லேலூயா. அதுதான் பரிசுத்த ஆராதனை. அல்லேலூயா. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை என்ன செய்ய முடியாதான்? தரிசிக்க முடியாது. தோல் உரிக்கப்படணும். சோத்திரம். நம்ம ஜென்ம சுபாவம் என்ன செய்யணும்? மாறணும். சோத்திரம். அல்லேலூயா. ஜென்ம சுபாவம் மாறாம என்ன சோத்திரம் பண்ணினாலும் கர்த்தர் அதை அங்கீகரிக்க மாட்டார். அல்லேலூயா. ஜென்ம சுபாவம் கிழிக்கப்படணும். சோத்திரம். அடுத்து அதுல இருக்கிற குடலு குண்டிக்காய் எல்லாம் தனித்தனியா என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? பிரிக்கப்படணும். சோத்திரம். அல்லேலூயா. பிரிக்கப்பட்டா மட்டும் போராது. சோத்திரம். அந்த ரத்தத்தை எடுத்து எங்க தெளிக்கணும்? பலிபீடத்துல தெளிக்கணும். தெளிக்கப்பட்டா மட்டும் போராது, சதைகளை துண்டு துண்டா என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? வெட்டணும். அல்லேலூயா. சோத்திரம். பலிபீடத்துல ஜீவ ஆத்மாவாக வெட்ட ஒப்பு கொடுக்கலன்னா அது சுகந்த வாசனையாய் வராது. அல்லேலூயா. ஹே சோத்திரம். யாரோ ஒருவருக்கு ஞானஸ்நானம் கொடுக்குமோ, அவன் சொன்னானா, பாஸ்டர் நான் எல்லாத்தையும் முங்குறேன், கையை மட்டும் என்ன செய்ய மாட்டேன், முக்க மாட்டேன். ஏன்னு கேட்டாராம், இந்த கையை வச்சு ஒருத்தனுக்கு ஒன்று என்ன செய்யணும், என்ன செய்யணும், கொடுக்கணும் அப்படின்னானா. அல்லேலூயா. சோத்திரம். ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு ஒருத்தனுக்கும் ஒன்றும் நீங்க கொடுக்க முடியாது, அவர் தான் கொடுக்கணும். அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா. சோத்திரம். இவன் சுத்தமானதை எடுத்து அல்லேலூயா சந்து சந்தா என்ன செய்யறானா? வெட்டுறான். சோத்திரம். இன்னும் ஜீவ பலியா ஒப்பு கொடுக்காம என்ன சாட்சி சொன்னாலும் கர்த்தர் அங்கீகரிக்க மாட்டார். அல்லேலூயா. புத்தியுள்ள ஆராதனை என்ன? ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம். அல்லேலூயா. உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கப்படாதான். சோத்திரம். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் சோத்திரம் நம்முடைய நம்முடைய வாழ்க்கையை ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கணும். அதுதான் சாட்சி. அல்லேலூயா. அதனால தான் நான் எடுத்து சொன்னேன், சாட்சியில சிறந்த சாட்சி ஒப்பு கொடுத்த சாட்சி, ஒப்புரவான சாட்சி. அல்லேலூயா. சோத்திரம். எத்தனை பேர் அப்படிப்பட்ட சாட்சியை விரும்புறீங்க? அல்லேலூயா. சோத்திரம். அதுதான் கர்த்தர் விரும்புகிற சாட்சி. அல்லேலூயா. You shall bear witness அப்படின்னா நீங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருக்கு, பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் எனக்கு சாட்சிகளா இருப்பீர்கள். அதுக்கு அந்த சாட்சிக்கு அர்த்தம் நீ ரத்த சாட்சியா இருப்பேன்னு தான் அர்த்தம். அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா. வீடு தருவாரு, வேலை தருவாரு, அதெல்லாம் கிடைக்கும். அல்லேலூயா. சோத்திரம். ஆனா நான் இவ்வளவு நாளும் கோபக்காரனா இருந்தேன். எப்ப இயேசுவை ஏற்றுக்கொண்டேனோ அப்ப எனக்குள்ள ஒரு சாந்தத்தின் ஆவியை தந்தாருன்னா அதுதான் மெய்யான சாட்சி. அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா. சோத்திரம். அல்லேலூயா. எங்க சபையில நான் அடிக்கடி சொல்லுவேன், சோத்திரம், உலகத்தில் அது கிடச்சி இது கிடச்சுன்னு எல்லாம் சொல்லாதீங்க. உங்களை விட பெரிய பணக்காரன் அதானி. அல்லேலூயா. சோத்திரம். அவனுக்கு இயேசுவை பற்றி தெரியாது. ஆனா நம்மளை விட அவன்கிட்ட சாட்சி சொல்லுன்னு சொன்னா அவன் எந்த தெய்வத்தை வச்சு சாட்சி சொல்லுவான்? சோத்திரம். அதை விட நமக்கு கர்த்தர் தந்திருக்கிற பெரிய சாட்சி ரட்சிப்பை தந்ததுதான் சாட்சி. அல்லேலூயா. நித்திய ஜீவனை தந்ததுதான் சாட்சி. அல்லேலூயா. நம்ம இப்ப கண்ணை மூடுனா எங்க போவோம்? எங்க போவோம்? எத்தனை பேருக்கு தெரியும் நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போவோம்னு? நம்பிக்கை இருக்கா? நம்பிக்கை இருக்கா? சோத்திரம். அல்லேலூயா. அந்த நம்பிக்கையை இன்னைக்கு கர்த்தர் நமக்கு தருவாராக. அல்லேலூயா. அந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கை நம்மிடத்தில் இன்றைக்கு பெருகுவதாக. அல்லேலூயா. நமக்கு அந்த நித்திய ஜீவனை பெறுவதே வாக்கு தத்தத்துக்கு மேலான வாக்கு தத்தம். அல்லேலூயா. அடுத்து பரிசுத்தாவியின் அபிஷேகம், அது ஒரு பெரிய வாக்கு தத்தம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தின அவனுக்கு லாபம் ஒண்ணும் கிடையாது. ஸ்தோத்திரம். அதனால இதுவரை ரட்சிக்கப்படாதவங்க ரட்சிக்கப்பட்டா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பிதாகுமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினால மூழ்கி ஞானஸ்நானம் பெற்றா, ஸ்தோத்திரம், பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றா, சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ்ந்தா அவங்க தான் பாக்கியவான்கள். அல்லேலூயா. ரெண்டு கரங்களை உயர்த்தி அல்லேலூயா. அப்படிப்பட்ட புத்தியுள்ள ஆராதனை செய்ய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. அல்லேலூயா. அதுதான் புத்தி உள்ள ஆராதனை. ஸ்தோத்திரம். அந்த ஆராதனையை செய்யணும். நோவா பலிபீடத்தை கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை எடுத்து அவைகளை பலிபீடத்தின் மேல தகன பலியாயிட்டான். அல்லேலூயா. சுத்தமா ஆராதிக்கணும், பரிசுத்தத்தோடு ஆராதிக்கணும், பயத்தோடு ஆராதிக்கணும். எப்படி ஆராதிக்கணும்? எப்படி ஆராதிக்கணும்? பரிசுத்தத்தோடு, பயத்தோடு, நடுக்கத்தோடு ஆராதிக்கணும். இன்னைக்குள்ள ஸ்தோத்திரம் டூ கே கிட்ஸுக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரியாது. அவங்களுக்கு ஆராதனைனா என்னது? என்னது? ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கேட்ட ஒரு வார்த்தை சொல்லுவேன், தாவீது ஆடலையான்னு. அல்லேலூயா. அவன் ரோட்டில் ஆடுனான். அல்லேலூயா. அவன் ஆசரிப்பு கூடாரத்தில் என்ன செய்யல? என்ன செய்யல? ஆடல. ஸ்தோத்திரம். அவன் சொல்றான், நான் பயத்தோடு அவருடைய சமூகத்தில் பிரவேசிப்பேன். அல்லேலூயா. பணிந்து குனிந்து நான் அவரை என்ன செய்வேன்? ஆராதிப்பேன். தேவ சமூகத்தை அவன் கொடுக்கிற மரியாதை. ஸ்தோத்திரம். நான் பயத்தோடு நடுக்கத்தோடு அவரை ஆராதிப்பேன். அல்லேலூயா. எனக்கு அந்த ஆலயத்துக்குள்ள போறதுக்கு இடம் கிடைக்காட்டாலும் பரவாயில்லை, அவருடைய வாசல்ல உட்கார்ந்து என்ன செய்வேன்? இதுதான் தாவீதினுடைய ஸ்தோத்திரம் பிரமாணம், ஆராதனை பிரமாணம். ஸ்தோத்திரம். அந்த ஆராதனை ஏறெடுக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக.